பல விஷயங்களை பார்க்க முடியும், தொடக்கூட முடியும். ஆனா சில விஷயம் நமக்கு மட்டும் சொந்தம். அதை யாராலையும் எப்பவும் பறிக்கவே முடியாது. நாம வாடுறதுக்கு காரணமே அதான்.
அதான் என்னன்னு கேக்குறேன்.
நம்பிக்கை.
நீ சொல்ற நம்பிக்கை ஆபத்தான விஷயம். நம்பிக்கைன்ற கனவு உலகத்தில் நீ வாழ்ந்துகிட்டு இருக்க ஆண்டி. இது நிஜ வாழ்க்கைக்கு உதவாது. நம்பிக்கை ஒருத்தனோட ஆசையை அதிகரிக்கும். அந்த ஆசையை அவன் அழிச்சிடும். அந்த நம்பிக்கை குழி தோண்டி புதைச்சிடும்.
வாழ தெரியாதவன் தான் இப்படியெல்லாம் பேசுவான். அழகும் ஆபத்து தான். ஆனா நாம அதை ரசிக்கிறது இல்ல. நம்பிக்கை இல்லைன்னா நாமளும் இல்லாம போயிடுவோம். நாம வாழ்ற வரைக்கும் சுதந்திரமா வாழ்றது தான் முக்கியம். நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கு. வாழ்க்கையில நம்ம ஆசைகளை நாம நிறைவேற்றிக்கிறதுல தான் எனக்கு சந்தோஷம். ஆண்டவன் நமக்கு வாழ்க்கையில ரெண்டே வழியை தான் கொடுத்திருக்கான். ஒன்னு எப்படி வாழணும்னு யோசிக்கிறது,
என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்தவன் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் எதிர்த்து சண்டை போட ஆரம்பிச்சான்.
இன்னொன்னு எப்படி சாகணும்னு யோசிக்கிறது. எதை தேர்ந்தெடுக்கிறோங்கிறது தான் நம்ம விதி.
அவர் இங்கேயே செத்திருக்கலாம். இங்கே செத்தாலும் நாலு பேர் தூக்கி போடுவானுங்க.
தப்பு ரைட். சத்தத்துக்கு அப்புறம் நாலு பேர் தூக்கி போட்டேன், நாற்பது பேர் தூக்கி போட்டாங்க.
அவன் சொன்னது கரெக்டு தான். எது தேர்ந்தெடுக்கிறோமோ அதான் நம்ம விதி. சாகணும்னு யோசிச்சது புரூக்ஸோட விதி, வாழணும்னு யோசிச்சது என்னோட விதி. நம்பிக்கை இருந்தா வாழ முடியும் அவன் சொன்னது உண்மையான்னு எனக்கு தெரியல. ஆனா அவன் சொன்னது உண்மைன்னு நம்பி வாழ்க்கை பயணத்தை நான் ஆரம்பிச்சேன். நம்பிக்கை தானே வாழ்க்கை.
நான் சொன்ன மாதிரி நம்பிக்கை தான் முக்கியமான விஷயம், சிறந்த விஷயமும் கூட. அந்த மாதிரி விஷயங்கள் என்னைக்குமே அழியாது. நாம வாழ்ற வரைக்கும் சுதந்திரமா வாழ்றது தான் முக்கியம்.
யாருமே தப்பிக்க முடியாத ஷாஷாங்க் சிறைச்சாலையில இருந்து ஆண்டி தப்பிச்சான். நீ திறமைசாலி மட்டும் இல்ல, கில்லாடி கிரிமினல் தான்.
இதுல வேடிக்கை என்னன்னா, ஜெயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் நேர்மையான அதிகாரியா வாழ்ந்துகிட்டு இருந்தேன். ஆனா ஜெயில் என்ன ஒரு குற்றவாளியா மாத்திடுச்சு. வாழ்க்கையில தவறு பண்ணாம யாராலையும் வாழவே முடியாது. ஒரு பக்கம் தப்பு பண்ணாலும் இன்னொரு பக்கம் லைப்ரரியை மாத்தி அமைச்சதுல இங்க இருக்கிற பல பேருக்கு நான் படிப்பறிவை கொடுத்திருக்கேன். இந்த மாதிரி நிறைய நல்லதும் பண்ணிருக்கேன்ல.